இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. நாலு பெட்ரூம் வீடு. பாத்ரூம் வந்து மூணு பாத்ரூம் வரும். ரெண்டு வெஸ்டர்ன், ஒரு இந்தியன். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை பொன்மேனியில் வரும் வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு பெரிய வீடு. வாடகை வந்து முப்பதாயிரரூவா. வீடு புது வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி வரும் பில்டிங் மட்டும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். வாடகை முப்பதாயிரரூவா. வடக்கு பார்த்த வாசல். இடம் வந்து மதுரை பொன்மேனியில் இருக்குது.